தமிழ்நாட்டில் உள்ள 18 எம்எல்ஏ தீர்ப்பில் வந்து ரெண்டு விதமான தீர்ப்பு வந்திருக்கு.
ஆமாம், வந்திருக்குது.
அதில் நீதிபதிகள் மீது ஏதாவது தவறு இருக்கா?
நீதிபதிகளை பற்றி நான் இப்போ எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. அவங்கவுங்களோட வியூ லீகல் இது அவங்கவுங்க எழுதியிருக்கிறாங்க, அவங்களோட கருத்தை அவங்க சொல்லியிருக்கிறாங்க, அவ்வளோதான். அதை பற்றி நான் எதுவும் கமெண்ட்ஸ் கொடுக்க விரும்பல. நான் ஜட்ஜாக இருந்து என்கிட்ட அந்த கேஸ் வந்ததுன்னு சொன்னாக்கா நான் 18 நீதி எம்எல்ஏ நீக்கிறது தப்புன்னு தான் சொல்லியிருப்பேன். ஏன்னா 18 எம்எல்ஏ வந்து அவங்க ப்ரைவேட் ஒரு இண்டிவிஜுவல் கிடையாது, தனி நபர் கிடையாது. அவங்கள வந்து ஒரு தொகுதி தேர்ந்தெடுத்து அனுப்பியிருக்கிறாங்க. அவர் மக்களுடைய பிரதிநிதி. 18 எம்எல்ஏ நீக்கிறது வந்து அதோடைய ஆர்டர் வந்து 18 தொகுதியினுடைய மக்களை பாதிக்கும். அது மக்களுடைய வெல்ஃபேருக்காக அவங்க அசம்பிளியில் பேச வேண்டியவங்களை நான் அசம்பிளி விட்டு வெளியே போகணுன்னு சொல்கிறதுனால 18 தொகுதி மக்களுடைய வெல்ஃபேர் பாதிக்குது. அதனால் ஒரு அவங்க ப்ரைவேட் இண்டிவிஜுவல் கிடையாது, ஒரு தனி நபர் கிடையாது. அவர் எம்எல்ஏ ஒரு தனி நபர் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் அவர் குட்டி ராஜா, ஒரு சிற்றரசர், அந்த அந்த தொகுதிக்கு அவர் ஒரு சிற்றரசர். மக்களை வந்து ஜனநாயக ரீதியாக வழி நடத்தக்கூடிய ஒரு சிற்றரசர். அவர் அசம்பிளி விட்டு வெளியே அனுப்புறதுக்கு யாருக்குமே அதிகாரம் கிடையாது. சபாநாயகரும் அவரும் ஒன்று தான். சபாநாயகரும் எம்எல்ஏ தான், அவரும் 18 பேரும் எம்எல்ஏ தான், ஈக்குவல். இவங்க பார்த்தா சபாநாயகர் தேர்ந்தெடுத்துக்கிறாங்க. எடுத்த உடனே இருந்ததுனாக்கா அது இது என்ன ஆகிறது, அடிப்படை உரிமை என்ன ஆகிறது, தனிப்பட்ட உரிமை என்ன ஆகிறது, எக்ஸ்பிளனேஷன் வச்சியா என்கொயரி வச்சியா எடுத்த உடனே நீக்கினா என்ன அர்த்தம்? அப்போ வந்து இந்திய அரசு சட்டத்தில் ஆர்டிகல் 14 வந்து பிரைம் ஆர்டிகல், ஸ்டார் ஆர்டிகல், அது வந்து அஃபெக்ட் ஆகிடுச்சு இந்த கேஸில். 18 எம்எல்ஏ நீக்கிறதுனால prime article 14, 21 star article, 19(1)(g) வந்து எக்ஸ்ட்ரீம் எக்ஸலண்ட் ஆர்டிக்கல் எல்லாமே வந்து அஃபெக்ட் ஆகிடுச்சு. இந்த 18 எம்எல்ஏ நீக்கிறது இந்திய அரசு சட்டத்துக்கு எதிரானது. வாய்ப்பு கொடுக்காம பாட்டுக்கு வேலையை விட்டு நிற்க முடியாது. அவன் எம்எல்ஏ வேலையை விட்டு நிற்க முடியாது. அவர் எம்எல்ஏ எதுக்கு வேணால் மக்களுடைய நன்மை பேசுறதுக்காக அசம்பிளிக்கு போகிறாரு. நீ மக்களுடைய நன்மை பேச வேணா போ வெளியேன்னு சொல்கிறதுக்கு இவங்களுக்கு அதிகாரம் கிடையாது. அப்போ 18 தொகுதி மக்களை வந்து வெளியேற்றுறது தான் அர்த்தம். 18 எம்எல்ஏ வந்து சட்டசபையிலேருந்து நீக்கிறது 18 தொகுதி மக்களினுடைய அதிகாரத்தை வந்து வெளியேற்றுறது தான் அர்த்தம். அது அவங்களுடைய பிரதிநிதி வெளியேற்றினா அவங்களே வெளியேற்றுற மாதிரி தான்.